காவியம் பாடவா காதலே. ஆனந்த், சீக்கிரம் வாங்க ஆனந்த். குளிச்சிட்டீங்களா இல்லையா?
ஆ, இந்த வாரேன் சரோ. என்னாச்சு சரோ? எதுக்கு இவ்வளவு அவசரமா கூப்பிடியா?
ஆனந்த், நம்ம எங்க அத்தை வீட்டுக்கு போக வேண்டாமா? இன்னைக்கு எங்க அத்தை வீட்டுல பால் காய்ப்புன்னு சொன்னேன்ல.
சரோ, அதான் எங்க அம்மா போக வேண்டாம்னு சொன்னாவல்ல.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்களும் போக வேண்டாம்னு சொல்றீங்களோ?
நான் சொல்லல சரோ, நான் எப்படி சொல்லுவேன்? எங்க அம்மா யாரும் போக வேண்டாம்னு சொன்னாவல்ல.
உங்க அம்மா சொல்லிட்டே தான் இருப்பாவ, அதுக்காக போக வேண்டாம் நீங்களும் சொல்ல வரீங்களோ?
இல்ல சரோ, எங்க அம்மாட்ட கேட்காம போனா கோவப்படுவாவில்ல. எங்க அம்மாட்ட கேட்டுட்டு அதுக்கு பிறகு கிளம்பி இருக்க வேண்டியதானே.
இங்க பாருங்க ஆனந்த், உங்க அம்மாட்ட போய் கேட்டோம்னா போக வேண்டாம்னு தான் சொல்லுவா, சண்டை போட்டுட்டே தான் இருக்கணும். நம்ம பாட்டுக்கு கிளம்பி போய் நின்னுட்டு நாங்க போயிட்டு வரோம்னு சொல்லுவோம். அன்னைக்கே என்னை மட்டும் வேணா போக சொல்லி சொல்லிட்டாவ. அதனால தனியா போய் நாங்க கிளம்பட்டுமான்னு கேட்டா போக வேண்டாம்னு சொல்லுவாவ. ரெண்டு பேரும் கிளம்பி போய் நாங்க போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புவோம்.
சரோ, ஒரு நிமிஷம் இரு சரோ, நான் எங்க அம்மாட்ட போய் நாங்க போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு வரேனே.
நீங்க அப்படி போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கிடுங்க, உங்க அம்மா கண்டிப்பா விட மாட்டாவ. ஏன் கதவு கூட ஓடி போய் பூட்டினாலும் பூட்டுவா, நம்ம இங்க தான் கிடக்க வேண்டியிருக்கோம். நம்ம அப்படி போய் சொல்லிட்டு கிளம்புவோம் வாங்க.
சரோ, சொன்ன ஒரு வார்த்தை கேளு சரோ.
வாங்க நீ வாங்க போவோம்.
ஏம்மா, ஏம்மா, ஏம்மா.
என்ன ஆனந்தி, தோட்டத்துக்கு கிளம்பிட்டியோ?
ஏம்மா, இல்லம்மா, நாங்க பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
என்னது, பால் காய்ப்பு வீட்டுக்கு போறீங்களா? ஆனந்தி, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, அந்த விசேஷத்துக்கு யாரும் நம்ம வீட்ல இருந்து போக கூடாதுன்னு. இப்படி அங்க கிளம்பிட்டு போயிட்டு வரேன்னு பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்து நிக்கா. என்ன நினைச்சிட்டு இருக்க ஆனந்தி? உன் பொண்டாட்டிக்கு தான் என் மேல மதிப்பும் கிடையாது, மரியாதையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்ப வர வர உனக்கு இல்லாம போச்சு. பெத்தவ நான் இந்த வீட்ல இருந்து என்னத்துக்குல?
ஏம்மா, எதுக்கும்மா அப்படி பேசுறிய?
வேற எப்படி பேச சொல்லியா என்னைய? நான் அன்னைக்கு என்ன சொன்னேன் ஆனந்தி? ராசாத்தி வாழ்க்கைய அழிக்க நினைக்காத, அந்த வீட்டுக்கு யாரும் போக கூடாது சொன்னேனா இல்லையா? அப்படி இருந்து என் பேச்ச கேட்காம அங்க போனா என்ன அர்த்தம் ஆனந்தி? அப்போ உன் பொண்டாட்டி வழி சொன்னதான் உனக்கு முக்கியம், பெத்த தாய் உனக்கு முக்கியம் இல்ல.
ஏம்மா, நான் அப்படி நினைப்பேனாம்மா? அவிய வீட்டு விசேஷத்துக்கு போனா அவிய முக்கியம், நீ முக்கியம் இல்லைன்னு போயிருமோ?
இப்ப அப்படித்தானே ஆயி போச்சு ஆனந்தி. இந்த கோமதி சொன்ன உடனே அவ வழி சொந்தத்துக்கு ஓடியா. பெத்த தாய் நான் போக கூடாதுன்னு சொன்னதை உன்னால கேட்க முடியல. அப்போ என்னை விட இவ முக்கியமா போயிட்டா உன் வாழ்க்கையில, அப்படிதானே?
ஏம்மா, அப்படிலாம் இல்லம்மா, நீங்க சொல்றதுதானே கேட்பேன். ஆனா இந்த விஷயத்துல நான் யோசிச்சு பார்த்தேம்மா, அப்படிலாம் இருக்க முடியாது. ஏன்னா சரோக்கு இருக்க ஒரே சொந்தம் அவிய மட்டும்தான். அவிய வீட்டுக்கு நாங்க போய் வந்து இல்லைன்னா எங்க விசேஷத்துக்கு எதுக்கு அவிய வரமாட்டாவம்மா.
வரலனா போயிட்டு போட்ட ஆனந்தி. உனக்கு நம்ம வழி சொந்தங்கள் போதும். உன் பொண்டாட்டி வழி சொந்தங்கள் தேவை கிடையாது.
ஆமா, தேவை கிடையாது. எனக்கு இருக்க ஒரு சொந்தத்தை நீ விட்டுறேன்னு சொல்லுவியே, நான் விட்டுறேனா? அப்படிலாம் என்னால விட்டுட்டு இருக்க முடியாது தேய். ஆனந்த், உங்க அம்மா சொல்லிட்டு இருப்பாவ, நம்ம கேட்க முடியாது, வாங்க போவோம்.
ஆமா, போவாவே. என் பேரனை தூக்கிட்டு என் பிள்ளைய கூட்டிட்டு போவாவே. நான் விடுவேன்னு நினைச்சியோ கோமரி? மரியாதையா பேர பிள்ளைய கையில கொடுத்துரு. அந்த விசேஷத்துக்கு இந்த வீட்ல இருந்து யாரும் போக கூடாது.
அப்படியே உனக்கு போகணும்னு ஆசை இருந்தா நீ மட்டும் போ. நான் உன்னை பிடிக்கவும் இல்ல, பிடிச்சு நிப்பாட்டவும் இல்ல. நீ அவிய சொந்தம் தானே, நீ என்னாலே ஒளிஞ்சு போ. என் பேரனையும் தூக்கிட்டு நீ போக கூடாது, என் பிள்ளைய நீ கூட்டிட்டு போக கூடாது.
எதுக்கு இப்படி பேசுறிய? கொஞ்சம் விட்டா ரொம்ப பேசுவிய. பச்சை பிள்ளை வீட்டுல போட்டு போக முடியுமா? பிள்ளைய கூட்டு போக கூடாதா, புருஷனை கூட்டு போக கூடாதா? நல்லா இருக்கு உங்க நியாயம். இங்க பாருங்க தே, நீங்க சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், போக தான் செய்வேன். என் புருஷனையும் பிள்ளையும் கூட்டிட்டு தான் போவேன். ஆனந்த் போங்க போவோம்.
ஆனந்தி, நீ போக கூடாது. இவ சொல்லியதுக்கெல்லாம் நீ தலையாட்டிக்கிட்டே இருந்தா என்னால ஆட்டிக்கிட்டே தான் இருக்கணும் சொல்லிவிட்டேன். அம்மா சொல்லியதை மதிக்கதா இருந்தா நீ போக கூடாது, வீட்ல தான் இருக்கணும்.
ஏம்மா, நான் தோட்டத்துக்கு போக வேண்டியிருக்குமா?
அப்ப சரி ஆனந்தி, தோட்டத்துக்கு வேணா போ. ஆனந்தி, கோமரி கூட பால் காய்ப்பு வீட்டுக்குலாம் போக கூடாது. அந்த வீடு எதுக்காக வாங்கி கொடுத்திருக்காவ, ஏன் அங்க பாலை காய்க்காவ, எதுக்கு நம்மள கூப்பிட்டிருக்காவ, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அதுக்கு போய் நம்ம குடும்பத்துல உள்ளவிய நிக்க கூடாது. நின்னா அதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது. இந்த குமரி வேணா அவிய சொந்தங்கிறதுனால போய் நிக்கட்டும். ஆனா என் பேரனையும் கூட்டிட்டு போக கூடாது, என் பிள்ளையும் கூட்டிட்டு போக கூடாது இவ. ஏய் குமரி, என் பேர பிள்ளைய என்கிட்ட தந்துட்டு நீ வேணா போ. அங்க போய் நல்லா தின்னுட்டு வா.
என் பிள்ளைய நான் யார்ட்டையும் கொடுக்க முடியாது.
அப்போ என் பிள்ளைய நான் எவகிட்டயும் கொடுக்க முடியாது.
அவர் ஒண்ணும் உங்க பிள்ளை மட்டும் இல்ல, என் புருஷன். நான் பெத்த பிள்ளைக்கு அப்பா அவர்தான்.
நீ பெத்த பிள்ளைக்கு நான் தான் பாட்டி. என் பேர புள்ள அவன். என்னைய மீறி அவனை நீ எங்கேயும் தூக்கிட்டு போக கூடாது.
இருந்துட்டு போங்க பாட்டியா பாட்டி. நீங்க சொன்னா நான் உங்ககிட்ட தந்துட்டு போயிருவேனா? அதெல்லாம் என் பிள்ளை யார்ட்டையும் கொடுத்துட்டு போக முடியாது. என் புருஷனையும் அங்க விட்டுட்டு போக முடியாது. ஆனந்த் வாங்க போவோம்.
ஆனந்தி, நீ போக கூடாது.
ஏம்மா, தயவு செஞ்சு என்னைய புரிஞ்சுக்கம்மா. சரோக்கு இருக்க ஒரே குடும்பம் அவிய மட்டும்தான். அங்க எப்படி போகாம இருக்க முடியும்? நான் போயிட்டு வரேன்.
ஆனந்தி, அப்ப என்னைய விட அவதான் முக்கியமா போயிட்டாளோ?
ஏம்மா, நான் அப்படி சொன்னேனாக்கோ, எனக்கு நீங்க தான் முதல்ல, அதுக்கு பிறகு தான் எல்லாரும். நீங்க சொல்றதுக்காக நான் சரோ எங்கேயுமே போக வேண்டாம்னு சொல்ல முடியுமா? அவிய சொந்தக்கார வீட்டுக்கு அவ போய் தானே ஆகணும். அவ புருஷனா நானும் அவ கூட போய் தானே ஆகணும். நாங்க போயிட்டு வரோம்மா.
ஆனந்த் நான் போறேன் வாங்க.
இந்த குமரி அப்படியே என் பிள்ளைய மாத்திட்டாளே. நான் சொன்னா அத அப்படியே கேட்பான். மறு வார்த்தை மறுத்து பேச மாட்டான் ஒரு நாளும். என்னைக்கு இவ காலடி எடுத்து இந்த வீட்டுக்குள்ள வச்சாலும் அன்னைக்கே விளங்காம போயிட்டு ஏத்து ஏத்து பேசிட்டு போறான். போக கூடாதுன்னு சொன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டான் என் பிள்ளை. எப்படி மாத்திவிட்டா இந்த குமரி? நம்மளா பார்த்து கட்டி வச்சிருந்தா ஒழுங்கா இருந்திருக்கும். போக கூடாதுன்னு சொன்னா அந்த வார்த்தை அப்படியே கேட்கும். இது அப்படியா? ஓடி வந்தது இழுத்துட்டு வந்ததெல்லாம் இந்த லட்சணத்துல தானே இருக்கும். என் பேரனையும் தூக்கிட்டு போயிட்டாளே. இப்ப என் வார்த்தைக்கு என்ன மதிப்பு இருக்கு இந்த வீட்ல? இன்னைக்கு ஆனந்தப்பா வரட்டும் இந்த வீட்டுக்கு, அதுக்கு வரதான் இவளுக்கு இருக்கு. ஒரு மாமியாரினா என் வார்த்தையை மீறி போறான்னா என்ன அர்த்தம்? அதுவும் என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு. எவ்வளவு நெஞ்சு தைரியம் இருந்தா இந்த வேலை செஞ்சிருப்பாவ. விடமாட்டேன் இன்னைக்கு, இதை நான் சும்மா விடமாட்டேன். ஒண்ணு அவ மதிச்சு இந்த வீட்ல என் கூட இருக்கதா இருந்தா இருக்கட்டும், இல்ல இதுக்கு மேல அவளுக்கு இந்த வீட்ல இடம் கிடையாது.
ஏங்க ஏங்க ஏங்க, இங்க வாங்க.
என்ன குழந்தை, தினமும் வந்து உடனே என்ன வேலை செய்யணும்னு சொல்லணுமா? போ, நீயே போய் ஏதாவது ஒரு வேலையை பாரு.
ஆ, வேலை செய்ய வேலை. நான் எதுக்கு வந்தேன்னு உங்களுக்கு தெரியாதோ?
எதுக்கு குழந்தை?
நான் பால் காய்ப்புக்கு போறேன்னு சொன்னேன்ல.
போ குழந்தை, நான் தான் வரலன்னு வந்துட்டு சொல்லிட்டேன்ல.
நீங்க வராட்டி பரவாயில்ல, எனக்கு ரூபா தாங்க.
ரூபாயா? எதுக்கு குழந்தை?
ஏங்க, நான் கில்காம்பட்டி வரைக்கும் போகணும், மொய் கொடுக்கணும். ரூபா இல்லாம எப்படி போக முடியும், வர முடியும்? ஒரு 1000 ரூபா தாங்க. உங்க மட்டும் ஒரு 500 ரூபா கேட்டு தர மாட்டேன்ட்டாவ. நீங்களாவது 1000 ரூபாய் தாங்க. 500 ரூபாய் மொய் கொடுத்துட்டு 500 ரூபாய் செலவு பண்ணிக்கிடி.
குழந்தை, நீ எதுக்கு மொய் கொடுக்கணும்? அதான் சரோஜா போவாங்கல்ல குழந்தை, அவங்க கூட நீ போக வேண்டியதானே?
சரோஜா போறாளோ போவே இல்லையோ, யாருமே போகலன்னா நான் மொய் கொடுக்கணும்ல.
குழந்தை, அவங்களும் வந்து மொய் கொடுத்தாங்கன்னா அப்புறம் ரெண்டு மொய் ஆயிடக்கூடாதுல்ல.
ஆனா ஆகட்டுங்க, நம்மளும் ஒரு விசேஷம் வச்சா தனியா வந்து அவிய செய்வாவில்ல. சரோஜா என்னதான் இருந்தாலும் அவிய சொந்தக்காரி, நான் தான் நம்ம வீட்டு சார்பா போகணும். அதனால ரூபா தாங்க.
குழந்தை, இந்த விஷயம் எங்க அம்மைக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கியா, அப்புறம் அவ்வளவுதான், உன்னைய வீட்டை விட்டு மறுபடியும் துரத்திடுவாவ.
துரத்துனா நீங்க விட்டுருவீங்களோ?
நான் விட மாட்டேன் குழந்தை. இருந்தாலும் எங்க அம்மா கோவப்படும் போது நான் என்ன செய்ய? ஏற்கனவே கோவப்பட்டு ஒரு தடவை துரத்திட்டாவ. எந்த தப்பும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவல்ல. இப்போ மறுபடியும் நீ இந்த மாதிரி பண்ணா என்ன அர்த்தம்? எங்க அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டாவது வந்திருக்கலாம்ல.
உங்க அம்மாட்ட தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நான் தோட்டத்துல இருக்க மாதிரியே உங்க அம்மா கேட்டா மெயின்டைன் பண்ணிடுங்க.
இதெல்லாம் சரியில்லை குழந்தை. மதியம் நான் வீட்டுக்கு சாப்பிட போவேன்ல, அப்ப நீ வரலன்னா எங்க அவன் கேப்பாவல்ல.
நான் மதியத்துக்குள்ள வர முடிஞ்சா ஓடி வந்துருவேங்க. நீங்க எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி மெதுவா போங்க.
குழந்தை, எனக்கு என்னவோ இன்னைக்கு மாட்ட போறேன்னு தோணுது.
அதெல்லாம் ஒன்றும் மாட்ட மாட்டேன், நீங்க சும்மா இருங்க. உங்க அம்மா சித்திலாம் வீட்டில் தான் கிடக்காவ. இன்னைக்கு அவிய ஜாலியாக உட்காந்து கதை விடுவாவ. நான் இங்க இருக்கேனா எங்க இருக்கேன்னு அவங்களுக்கு ஆராய்ச்சி பண்றதா வேலை. என்னைய பத்திலாம் அவிய யோசிக்க கூட மாட்டாங்க. நீங்க கொஞ்சம் லேட்டா சாப்பிட போங்க, ஒரு 2 மணிக்கு போனா போதும். அந்த முக்கில் வந்து காத்துருங்க, நான் வந்துடுறேன்.
சரி குழந்தை, ஆனா எங்க அம்மா யாசனாவுன்னு வச்சுக்கியா, நீ தான் அவ்வளவு ஏச்சும் வாங்கிடணும்னா நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் வராது, நான் பார்த்துக்கிடி. நீங்க முதல்ல 1000 ரூபாய் தாங்க, நான் போட்டோம்.
ம், தாரேன் குழந்தை. இந்த குழந்தை வச்சுக்க.
ஐ, 1000 ரூபாய் தான் கேட்டேன், நிறைய தந்திருக்கியே.
பரவாயில்ல குழந்தை, வச்சுக்க. செலவு பண்ணிட்டு மீதி ரூபாயை எடுத்துட்டு வா.
ஆஹா, மீதி ரூபாய் நானே வச்சுக்கிடுவேன். உங்க அம்மா என் கண்ணில் ஒத்த பைசாவை காட்ட மாட்டேங்க. அவன் 500 ரூபாய் மொய்யை வச்சுட்டு மீதியை நான் எடுத்துக்கிடி.
குழந்தை இருக்காளே, ஒரு விஷயத்துக்கு அடம்பிடிச்சிட்டானா அப்படியே குழந்தை மாதிரியே அடம்பிடிக்கா. கொஞ்சம் கூட அவளை மாத்தவே முடியல. எங்க அம்மைக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிய வந்தா அவ்வளவுதான். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எனக்கே தெரியல. தெரியாம இருக்க வரைக்கும் சந்தோஷம். எப்பவுமே இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது. ராட்சசி ராட்சசி, சரியான ராட்சசி. இவ கூடலாம் மனுஷன் வாழ்வானா? நான் ஏதோ போனா போதுன்னு இவ கூடலாம் வாழ்ந்துட்டு இருக்கேன். இவ என்னை படுத்திய பாட்டுக்கு வேற ஒருத்தனா இருந்தா எப்பயோ விட்டுட்டு ஓடி இருப்பான். நானா இருக்க போய் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். அதனால இவ ஓவர் ஆட்டம் போட்டுட்டு இருக்கா. நான் எங்க அங்க போயிருவானோன்னு நினைச்சு இப்படி என்னைய மிரட்டிட்டு இருக்கா. அண்ணனை கூப்பிடுவாளாம்ல அண்ணனை.
எனக்கு இப்ப என்ன செய்யனே தெரியல. மீனாவோட அண்ணன் என்னடானா அந்த பக்கம் மிரட்டியாரு, பால் காய்ப்புக்கு கண்டிப்பா வந்து நிக்கணும்னு சொல்லிட்டாரு. இவ என்னடானா எங்க அண்ணன் சொல்வேன்னு மிரட்டியா. இந்த அண்ணன் தொல்லை தாங்க முடியலப்பா. எங்க இருந்து தான் வரானுவலோ, நம்மளுக்குனே வந்து தொலைப்பானுவ போல. இன்னைக்கு புதுசா வாங்கின வீடு பால் காய்ப்பு. அந்த வீட்டுலதான் நானும் மீனாவும் வாழ போறோம். அங்க நானே போகாம இருந்தா நல்லா இருக்குமா? மீனா என்ன நினைப்பா, மச்சான் என்ன நினைப்பாவே? அப்படிலாம் இருக்க முடியாது, கண்டிப்பா போயே ஆகணும். ஆனா இவ பிசாசு மாதிரில உட்கார்ந்துருக்கா ஹால்ல. கதவையும் வேற பூட்டி வச்சிருக்கா. திறக்கிற சத்தம் கேட்டாலே போதும், பிசாசு மாதிரி வந்து நின்னு ஆடு ஆடுன்னு ஆடுவா. இவளெல்லாம் சமாளிக்க முடியுமா? நான் எஸ்கேப் ஆகுறேன்னு கண்டுபிடிச்சாலே அவ்வளவுதான், சும்மா விட மாட்டா. அது மட்டும் இல்ல, வீடு வேற பக்கத்துல தான் இருக்கு. கண்டிப்பா அங்க வந்து பிரச்சனை பண்ணுவா. அதனால ராசாத்திக்கு எந்த வித டவுட்டும் வரக்கூடாது. நான் இங்கேயே இருக்க மாதிரி தான் இருக்கணும். ஆனா அங்க போகணும். பேசாம மொட்டை மாடிக்கு போய் பால்கனி வழியா கயிறை கட்டி இறங்கி போயிட வேண்டியதான். இதை தவிர வேற வழியே இல்ல. ஆனா இந்த ராசாத்தி நான் ரூம்ல இருக்கேனா இல்லையான்னு பாப்பாளே, அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு ஐடியா பண்றேன். ராசாத்தி ஆளை காணோம். இதுதான் சரியான டைம். இப்படியே எஸ்கேப் ஆயிருவோம்.
எங்க போறீங்க? எங்க போறீங்கன்னு கேட்டேன்.
அது வந்து ராசாத்தி, தலை ரொம்ப வலிக்குதா?
சொல்லுங்க. மறுபடியும் டீ கடைக்கு போக போறீங்களோ? அதான் டீ போட்டு தந்தேன்ல.
இல்ல ராசாத்தி, தலை ரொம்ப வலிச்சுக்கிட்டே இருக்கா.
அதுக்கு வெளியே போனாதான் சரியாகுமா?
இல்ல ராசாத்தி, நான் இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமா முழிச்சிட்டேனா, அதான் தலை வலிக்குதுன்னு நினைக்கேன்.
யார் உங்களை சீக்கிரமா முழிக்க சொன்னது?
என்னன்னே தெரியல ராசாத்தி, தூக்கமே வரல.
வராது, இன்னைக்கு உங்களுக்கு வரவே வராது. இப்போ என்ன பண்ணணுங்கிறிய? ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? வாங்க போவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கனாலும் போலாம் வாங்க.
இல்ல ராசாத்தி.
வேற என்ன?
அது வந்து தலை ரொம்ப வலிக்குதா, என்னால கண் முழிச்சே நிக்க முடியல. அதனால ரூம்ல போய் படுக்க போறேன் ராசாத்தி.
ரூம்ல படுக்க போறேன்னு இங்க வந்தா என்ன அர்த்தம்?
அது உன்னை காணுமேன்னு தேடிட்டு வந்தேன்.
பாத்துட்டீல்ல, போய் உள்ள படுங்க போங்க.
ராசாத்தி.
என்ன உள்ள போங்க என்ன?
ஆ சரி ராசாத்தி, தலை ரொம்ப வலிக்குது, நான் போய் படுக்கேன்.
பொய், தலை வலிக்குதான் தலை எல்லாம் பொய். அவளை போய் எப்படியாவது பார்க்கணும். பால் காய்ப்புல சந்தோஷமா நிக்கணும். என்னை எப்படியாவது ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆகலான்னு பார்க்காவ முடியல. அதான் அது வலிக்குது இது வலிக்குது நாடகம் நடிச்சிட்டு போறாவ. எப்படினாலும் இந்த வழியா தானே போகணும். எப்படி போறாவ நானும் பார்க்க, நான் இதுலயே தான் இருப்பேன். கதவையும் பூட்டியாச்சு. என்ன பண்றாவன்னு பாப்போம்.